அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன சமைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். இட்லி அரிசி வச்சு இன்றைக்கி ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். அப்பம், கார அப்பமும் இனிப்பு அப்பமும். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பவுலில் ஒரு கொட்டுறா பச்சரிசி, அதே அளவு புழுங்கரிசி. நீங்கள் இட்லி அரிசி கூட போட்டுக்கலாம், நாங்கள் சாப்பாட்டு அரிசி போட்டிருக்கோம். அதில் 1/4 கப்பு உளுந்து, இந்த அளவு போட்டால் போதும். கொஞ்சம் கூட ஆனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் இந்த அளவு போதும். இதை நல்லா 2-3 தடவை கழுவி நல்ல தண்ணி விட்டு ஊற வச்சிடலாம். ஒரு 3 மணி நேரம் ஊற வைக்கலாம். பாருங்கள், இப்படி நல்லா சுத்தமாக கழுவிடணும். இட்லிக்கு மாதிரியே தான் ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சுட்டு நம்ம மாவு அரைச்சி ஒரு 4 மணி நேரம் புளிக்க விட்டுறலாம். புளிச்சாதான் நல்லா பந்து போல் வரும் அப்பம், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்கு மேலே ரொம்ப புளிச்சிட வேண்டாம். இந்தளவு ஊறிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஒரு மிக்சியில் நல்லா வலுவலுன்னு அரைச்சிக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சிடணும். வாங்க இப்போ எல்லாத்தையும் அரைச்சிடலாம். இப்போ நல்லா அரைச்சிட்டோம். இந்த மாவு வந்து அப்பத்துக்கு மட்டும்தான் இல்லை, நம்ம சுட்டுட்டு மிச்சம் இருந்தால் தோசை கூட ஊற்றிக்கலாம். இப்போ கல்லுப்பு போட்டு நல்லா பிணைஞ்சு வச்சிடலாம். நம்ம கை போட்டு நல்லா இப்படி பிணைஞ்சு வச்சோம்னா சீக்கிரம் புளிக்கும். லைட்டாக புளிச்சாதான் இது கொஞ்சம் நல்லாயிருக்கும் இந்த அப்பம் சாப்பிட்றதுக்கு. ரொம்ப புளிச்சா நல்லா இருக்காது, கொஞ்சம் லைட்டாக புளிக்கணும். இது மழை நேரங்கிறதுனால ஒரு 4 மணி நேரம் புளிக்க வைக்கலாம். இல்லாட்டி ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரமே போதுமானது. அவ்வளோதான், மூடி வச்சிடலாம். பாருங்கள், இப்போ நம்ம இதை வந்து இனிப்புக்கும் ரெடி பண்ணியிருக்கோம், கார அப்பத்துக்கும் ரெடி பண்ணியிருக்கோம். இதில் வந்து தேங்காய், ஜீரகம், மிளகு, கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டிருக்கோம். நீங்கள் வேணால் வெங்காயம் கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். இனிப்பு அப்பத்துக்கு வந்து மைதா மாவுக்கு எப்படி போடுவோமோ அதே போல் தான் ஒரு வாழைப்பழம், ஜீனி, ஏலக்காய், கருப்பு எள், கொஞ்சோண்டு சோடா மாவு, அவ்வளோதான். ரெண்டுக்குமே கொஞ்சம் சோடா மாவு போட்டுக்கோங்க, ஆப்பச்சோடா. அப்போ தான் நல்லா உப்பி வரும். இப்போ எப்படி சுடலாம் பார்க்கலாம் வாங்க. இப்படி நல்லா கரண்டி கொஞ்சம் நல்லா அகலமான கரண்டியாக எடுத்துக்கோங்க. நல்லா இப்படி ஊற்றுனோம்னா, இந்த மாதிரி பாத்திரம் அகலமாக வச்சு ஊற்றுனோம்னா நல்லாயிருக்கும்.
இது ரொம்ப ஈஸியான வேலை தான். நம்ம தோசைக்கு மாவு அரைச்சிட்டு அப்படியே அதில் அப்பமும் சுட்டுக்கலாம். இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மைதா மாவில் சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். தீயை சிம்மில் வச்சு வேக விட்டுக்கோங்க. இது நம்ம பச்சரிசின்றனால சீக்கிரம் செகப்பாயிரும். அதனால் சிம்மில் வச்சிங்கன்னா தான் உள்ளக்கையும் வேகும். நல்லா வேக விட்டு எடுங்க, பிஞ்சிராமல். கொஞ்சம் பொறுமையாக பார்த்து எடுக்கணும். இது ரொம்ப ஈஸியான ஒரு வேலை தான். நம்ம இதை அப்பம் மட்டும் இல்லை, நம்ம தோசையும் ஊற்றிக்கலாம், ஆப்பமும் ஊற்றிக்கலாம். இந்த ஒரே மாவு வச்சு நம்ம 2-3 டிஷ்ஷு கூட செஞ்சுக்கலாம். கார அப்பம் செய்யலாம், இனிப்பு அப்பம் செய்யலாம். இனிப்பு அப்பத்துக்கு சும்மா ஒரே ஒரு கரண்டி கோதுமை மாவு தான் யூஸ் பண்ணியிருக்கோம். தேவைப்பட்டால் போட்டுக்கலாம், இல்லாட்டி போடணுன்றது இல்லை. போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ரொம்ப இல்லை, கொஞ்சம் போட்டுக்கோங்க. இந்த மாவுலேயே நம்ம ஆப்பமும் ஊற்றிக்கலாம், நல்லாயிருக்கும். இனிப்பு ஆப்பம் ஊற்றலாம், கார ஆப்பம் ஊற்றாது, சாதாரண ஆப்பம் ஊற்றலாம். தோசைக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். மெதுவாக தோசை நல்லா லேசாக மொறு மொறுன்னு வரும். நெய் ரோஸ்ட்லாம் சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு அகலமான கரண்டியில் ஊற்றுங்க. அப்போ தான் நல்லா கடையில் உள்ள மாதிரி வரும். பாருங்கள், அவ்வளோதான். எண்ணெயெல்லாம் குடிக்காது இது. பாருங்கள், நம்ம ஊற்றின எண்ணெய் அப்படியே தான் இருக்குது. ஒட்டவும் செய்யாது இது. நல்லா ஊற்றுனோம்னா அப்படியே வந்துடும். நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு, ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம மைதா மாவில் செய்கிறத விட இது வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இதில் வந்து காரப்பம் வந்து நம்ம தேங்காய் சட்னி வச்சு காலையில் டிஃபனுக்கே செஞ்சுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இது நம்ம காரம் இது ஊற்றுறோம். இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு ஊற்றுனீங்கன்னா நல்லா கடையில் உள்ள மாதிரி வரும் நல்லா. இதுக்கு வந்து தக்காளி சட்னி, கார சட்னி வச்சுக்கலாம். தேங்காய் சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும், தக்காளி சட்னியும் நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து இப்போ எதுவுமே வைக்கலை, நாங்கள் அப்படியே தான் சாப்பிட்டோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்படி எண்ணெயை கொஞ்சம் மேலே எடுத்து விட்டோம்னா நல்லா உப்பி வரும். எண்ணெய் அதிகமாக குடிக்காது.
இது ஒட்டின மாதிரி இருந்தாலும் எடுத்து விட்டிங்கன்னா வந்துடும், பிஞ்செல்லாம் வராது. பாருங்கள், அவ்வளோதான். இந்த மாதிரி ஒரு பேப்பரில், டிஷ்யூ பேப்பரில் வச்சா கொஞ்சம் ஆயிலெல்லாம் எடுத்துரும், எக்ஸ்ட்ரா உள்ள ஆயிலாக. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.